வணக்கம். ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கின் ஹரே ராம ஹரே கிருஷ்ணா. நம்ம ஸ்ரீ பாகவதத்தில் ஸ்ரீ கிருஷ்ண அவதாரம் பற்றி பார்த்துட்டு வரோம். இதில் வந்து சிசுபாலன் வதம். அதாவது எல்லாருமே ஐராசந்தனை அழித்த பிறகு எல்லாருமே நமோ நமோன்னு ஆராதிக்கிறாங்க பகவானை. இந்த நிகழ்ச்சிகளாக கண்ட சிசுபாலன் ரொம்ப ஆத்திரமடைகிறான். கிருஷ்ணன் புகழை கேட்டு சகிக்காம கொந்தளித்தான். இது என்ன அநியாயமா இருக்கு, அறிவில்லாத சிறுவனின் ஆலோசனை கேட்கும் காலம் வந்து விட்டதே. குணக்கேடனான இடையனுக்கு அக்ர பூஜை செய்வது, தர்மத்தை அனுஷ்டிக்காத அற்பனுக்கா அக்ர பூஜை அப்படின்னு கண்டவாறு புலம்பினான். இந்த பகவத் நிந்தனை கேட்டவர் வெளியேறினார். உடனே சக்கராயுதத்தை பிரயோகித்து சிசுபாலன் சிரத்தை சேதித்தார். அப்போது சிசுபாலன் உடலில் இருந்து ஒரு ஒளி எழுந்து பகவானோடு சேர்ந்து மறைந்தது. சிசுபாலன் பகவானிடம் துவேஷத்தை வளர்த்து எப்போதும் பகவான் நினைவாக இருந்ததால் பகவத் சுரூபத்தை அடைகிறான். தட்சணைகளையும் தானங்களையும் உரியவர்களுக்கு நல்கி பெரியோர்களோடு தர்மபுத்திரர் கங்கா தீரத்தை அடைந்து மங்களமான அவப்ருத ஸ்தானத்தை செய்து யாகத்தை முடிக்கிறாரு. சில மாதங்கள் கழித்து கிருஷ்ணன் தன் மனைவி, மக்கள், மந்திர பிரதானிகளோடு துவாரகைக்கு புறப்பட்டு போறாரு. ushai பரிணாயம். கிருஷ்ணனுக்கு பத்னிகள் மூலம் அநேக புத்திரர்கள் பிறந்தனர். அவர்களோடு ருக்மனின் புத்திரன் பிரத்யுமன் மூத்தவன். பிரத்யுமனுடைய பிள்ளை அனிருத்தன். இவன் மகாபலி சக்கரவர்த்தியின் பௌத்திரியும் பானசூரனின் புத்திரியான உஷையையும் மணந்து கொண்டான். இனி உஷா பரிணாயம் பற்றி முழு சரிதத்தை முனிவர் கூறினார். உஷையின் காதல். பாணனுக்கு ushai என்னும் மகள் இருந்தால் அவளுக்கு தக்க வயது வந்ததும் சிவனும் பார்வதியும் கூடி மகிழ்ச்சியோடு இருப்பதை உளவு பார்த்து விட்டாள் அந்த ushai. தானும் அவ்வாறு மகிழ ஆசைப்பட்டாள். அதை அறிந்த பார்வதி அவளும் அவள் புருஷனும் கூடி மகிழ்வார்கள் என்று கூறினாள். அப்போது ushai தன் கணவராக கூடியவன் யார், எப்போது அந்த சுகம் கிடைக்கும் அப்படின்னு ushai கேட்கிறா. உஷையின் கனவு. அப்போது பார்வதி வைகாசி மாதம் சுக்லபக்ஷ துவாதசி என்று அவள் கனவில் ஒருவன் கழிக்கப் போவதாகவும் அவனே அவளுக்கு கணவன் ஆவான் என்று கூறினாள். அதே போல் ஒரு நாள் ஒரு சுந்தர புருஷனை அவள் கனவில் கண்டாள். கனவிலேயே புலம்ப ஆரம்பித்தாள். அப்போது அவளுடைய அன்பு தோழி சித்திரலேகை ஏன் இப்படி புலம்புற என்று கேட்கிறா. அதுக்கு அவ சொல்றா, வெக்கப்பட்டு ushai சொல்றான், தோழியின் மீதுள்ள நம்பிக்கையின் காரணமாக பார்வதி கூறியதையும் அதன்படி கண்ட கனவினையும் விவரமாக சொல்றான். மேலும் அவனை அடைவதற்கு உபாயத்தை அவளே செய்ய வேண்டும் என்று கேட்டாள். சித்திரலேக முயற்சி செய்வதாக கூறினாள். ஆனாலும் 7-8 நாட்களாகும், அதுவரை பொறுத்திருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு போறான். அனைத்து தேவர்களும் கந்தர்வரும் அசுர மனிதர்களின் வாலிபர்களுடைய ஓவியங்களை வரைந்து உஷையிடம் காண்பித்தாள். இவ்வாறு காட்டுகையில் ராமகிருஷ்ணர்கள் பிரத்யுமனின் படங்களை கண்டு நாணம் கொண்ட ushai கடைசியில் அனிருத்தன் ஓவியத்தை கண்டவனும் வெட்கமின்றி அவனே தன் கனவில் வந்தவன் என்றும் களவி மகிழ்ச்சி அளித்தவன் என்றும் அவன்தான் கனவு நாயகன் அப்படின்னு சொல்றான் அனிருத்தனை பார்த்து.
சித்திரலேகை வந்து தனது யோக வித்தை பலத்தால் வான் மூலம் துவாரகை சென்று அனிருத்தனை தூக்கி கொண்டு வந்து அந்தபுரத்தில் சேர்த்திட ushai யை காதலை மிக விருப்பம் கொண்டு அவனோடு நான் விரும்பிய போகங்களை அனுபவித்து வந்தாள். இதனை அறிந்த அந்தப்புற காவலர்கள் பானாசுரனும் சென்று கன்னிமாடத்தில் வந்து ஒரு அரசகுமாரன் இருக்கிறதா சொல்றாங்க. இதனால் கோபம் கொண்ட பானாசுரனுக்கும் அனிருத்தனுக்கும் போர் மூடிட அனிருத்தன் வென்றான். அப்போது பானாசுரன் அமைச்சன் மாயை கொண்டு போர் புரிய ஆலோசனை கூற அந்த மாய போரில் அனிருத்தனை பானாசுரன் நாகாசுரத்தால் கட்டி போட்டான். உஷையின் தந்தை பானாசுரன் ஒரு சமயம் சிவபெருமானிடம் 1000 கைகள் இருப்பதால் வெறுப்பே உண்டாகிறது. போர் வந்தால் தானே அவற்றின் பயன், எனவே யுத்தம் வருமான்னு கேட்டான். அதற்கு சிவபெருமான், பானா, மயில் அடையாளம் உள்ள உன் வீரக்கொடி எப்போது முறிந்து விழுகிறதோ அப்போது போர் ஒன்று எழுன்றாங்க கூறினார். துவாரகையில அனிருத்தனை காணாமல் யாதவர்களை எண்ணிக்கொண்டிருந்த போது அங்கு வந்த நாரத முனிவர் சித்திரலேகை என்பவர் தன் யோக சக்தியால் அவனை கடத்தி கொண்டு போயிருப்பதாகவும் பானாசுரன் மக உஷையிடம் சேர்த்திருக்கிறார். முதல் அனிருத்தன் நாகாஸ்திரத்தை கட்டுப்பட்டிருக்கும் வரையில் விவரமாக சொல்லியிருக்கிறார். அனிருத்தனை நாகாஸ்திரத்தால கட்டி போட்டிருக்காங்க இல்லையா. ஸ்ரீகிருஷ்ணர் கருடரூடராய் பலராமன் பிரத்யுமன் ஆகியோரோடு சோனிதபுரத்துக்கு போறாங்க. அங்கு காவலில் இருந்த சிவகணங்கள் எதிர்த்தன. கிருஷ்ணன் பானாபுரத்திற்கு வந்தான். சைவ ஜுரம் கிருஷ்ணரை பாதிக்க விஷ்ணு ஜுரம் ஓடி ஒளிந்தது. பிறகு கிருஷ்ணர் அக்னி தேவர் ஐவரையும் அவர்களோடு வந்த சேனையும் வென்றிட பானாசுரன் கிருஷ்ணனோடு போர் செய்ய வந்தான். இருவருக்கும் மிக கொடிய யுத்தம் நடைபெறுகிறது. கிருஷ்ணன் அனுப்பிய அஸ்திரத்தால் சிவன் செயலற்று போனார். அடுத்து முருகனையும் கிருஷ்ணன் தோற்கடித்தார். மேலும் பானாசுரன் போர் செய்ய அவன் கரங்களை சேதிக்க சக்கராயுதத்தை பிரயோகித்தார் கிருஷ்ணன். அது பானாசுரன் 1000 கரங்களை அறுத்தெறிந்தது. திரும்பவும் கிருஷ்ணனை அடைந்தது. அப்போது மீண்டும் சக்கரம் ஏவி பாணனை கொல்ல நினைக்கையில் பாணனுக்கு உதவியாக இருந்த சிவபெருமான் கண்ணனிடம் வந்து தான் தான் அவனுக்கு அபயம் அளித்திருப்பதால் அவனை மன்னித்தருளும்படி கேட்கிறாரு. அப்போது கிருஷ்ண பெருமான் சிவபெருமானின் வேண்டுகோளை ஏற்று சக்கர பிரயோகம் செய்யவில்லை. மேலும் சிவன் அபயம் கொடுத்தது நான் கொடுத்ததே ஆகும். உன் விஷயத்தில் நான் அனுகிரகம் உடையவன். நான் துவாரகை செல்கிறேன், நீயும் உன்னிடம் செல்க என்று கூறினார். பிறகு அனிருத்தன் இருக்கும் இடம் செல்ல கருடனின் காற்றுப்பட்டதும் நாகா பாசம் அகன்றது. கிருஷ்ணன் அனிருத்தன் உஷையோடு பிரத்திமனோடு துவாரகை வந்தடைந்தார். அங்கு தன் தேவியரோடும் புத்திர பௌத்தர்களோடும் வாழ்ந்து வந்தார். இவ்வாறு பாராசரர் மைத்ரேய முனிவரிடம் உஷையின் பரிணய வரலாற்றை கூறினார். அடுத்தது பவுண்டாசுரன் மரணமும் அதை இன்னொரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.